மேஷராசி அப்படின்னு எடுத்துட்டோம்னா இப்ப வந்து குரு பகவான் அவங்களுக்கு 3ஆம் இடம் அப்படிங்கிற இடத்துல இருக்கார், மிதுனத்துல இருக்கார். மேஷம், ரிஷபம், மிதுனம். அதிசாரத்துல 4ஆம் இடத்துக்கு போறார். கடகத்துக்கு போகும்பொழுது 4ஆம் இடம் அப்படிங்கிறது அர்த்தாஷ்டமம் அப்படின்னு பேர். அர்த்தம் அப்படின்னா பாதி, அஷ்டமம் அப்படின்னா 8, 8ல பாதி 4. அர்த்தாஷ்டமத்துல குரு வரும்பொழுது என்ன பண்ணுவார்னா இடமாற்றங்களை கொடுப்பார். அதிசயமான நிகழ்வுகள் அப்படிங்கிறதெல்லாம் மேஷராசிக்கு இந்த அதிசார பலாபலங்கள்ல கொடுக்க போறார். திடீர்னு பார்த்தோம்னா திருமண பிராப்தி, திடீர் திருமணம். அதாவது ரொம்ப நாளா பார்த்துட்டு இருப்பாங்க, அமையாது. திடீர்னு ஒரு 10 நாளுக்குள்ள பேசுவாங்க, பண்ணுவாங்க, கல்யாணம் ஆயிருக்கும், சொல்லக்கூட முடியலைங்க, சாரிங்க அப்படிம்பாங்க. இந்த மாதிரி நம்ம பார்க்கறோம் நிறையா.
மேஷ ராசிக்காரர்கள் வழிபட வேண்டிய தெய்வம் அப்படின்னு ஏதாவது இருக்காங்க சார்?
அதிசார பயிற்சி அப்படின்னு பார்த்தோம்னா மேஷராசிக்காரர்கள் இந்த அதிசாரத்தினால நன்மை நடக்குது. இந்த நன்மை இன்னும் அதிகமாக நடக்கிறோம் அப்படின்னு நம்ம எதிர்பார்த்தோம்னா முருகப்பெருமான் வழிபடுறது நல்லது. மேஷராசி நேயர்கள் அப்படின்னு எடுத்தோம்னா அவங்களுக்கும் ஒரு 80% நன்மைகள் அப்படிங்கிறது இந்த அதிசாரத்தில் ஏற்படுது. இந்த மேஷராசி நேயர்கள் 80% நன்மைகளை அடைந்தாலும் மீதி இந்த முருகப்பெருமானை வழிபட்டு 20% கண்டிப்பாக அடையலாம். அதனால மேஷராசிக்காரர்களுக்கு சிறப்பாக தான் இருக்கு.
ஸ்ரீ VARAHITV நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணல்ல சிவஸ்ரீ ஜோதிட சிரோன்மணி சரவணமாணிக்க சிவாச்சாரியார் நம்ம கூட இருக்காங்க. சோ ஜோதிடம் சார்ந்த நிறைய விஷயங்கள் கேட்டு தெரிஞ்சுக்க போறோம், பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கங்க. எங்களுடைய ஸ்ரீ VARAHITV தொலைக்காட்சி நேயர்களுக்கு உங்களுடைய ஜோதிட ஆச்சாரியர் ஜோதிட குரு சிவஸ்ரீ டி சரவணமாணிக்க சிவாச்சாரியர், முதல்வர் காஞ்சி காமகோடி பீடம், வேத சிவ ஆகம குருகுலம், சங்கரமடம், காஞ்சிபுரம். அலைபேசி 9865098370. அடியனுடைய பணிவான வணக்கம் மற்றும் ஆசீர்வாதங்கள். சொல்லுங்க
சார். வர அக்டோபர் 18 குரு அதிசார பெயர்ச்சி ஆகுது இல்லையா?
ஆமாம்.
சோ குரு அதிசார பெயர்ச்சி அப்படின்னா என்ன, அதை பத்தி கொஞ்சம் ஃபர்ஸ்ட் சொல்லிடுங்க சார்.
பொதுவாக குரு அப்படின்னாலே நவக்கிரகங்களில் முதன்மையான ஒரு கிரகம்.
ம்
அதாவது ஒரு நவக்கிரகம் அப்படின்னாலே, கிரகங்கள் அப்படின்னாலே இந்த கோள்களை குறிக்கக்கூடியது.
ம் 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 ம்
கிரகம் அப்படின்னா வீடு, நல்லா தெரிஞ்சுக்கணும். கிரகம் அப்படின்னா கோள்களை குறிக்கும். அதான் கிரகப்பிரவேசம்னா வீட்டுக்குள்ளே நுழையிறோம்னு அர்த்தம்.
ம் ஓகே.
கிரகம் அப்படின்னா சில பேர் கிரகப்பிரவேசம் போடுவோம், அப்படி போடக்கூடாது, அது தப்பு.
போடக்கூடாது. ம் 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 ம்
கிரகங்கள்லாம் உள்ளவரதான் அர்த்தம். அப்போது இந்த கிரகம் அப்படின்னா கோள்களை குறிக்கும். அந்த 9 கிரகங்களை தான் நவக்கிரகம் அப்படின்னு சொல்கிறோம்.
ம்
இந்த 9 கிரகங்களுமே ஒரு ராசியை விட்டு மற்றொரு ராசி போயிட்டே இருக்கும், ஒரே இடத்துலயே இருக்காது. நல்லா முதல்ல தெரிஞ்சுக்கணும்.
ம் ம்
அது போயிட்டு வந்துட்டு காலம் பூரா சுற்றிகிட்டே இருக்கிறதுனால தான் அதுக்கு பேர் பெயர்ச்சின்னு பேர்.
ம்
கோச்சாரம்னு சொல்லுவாங்க. கோன்னா கிரகம், சாரம்னா பெயர்ச்சி.
ம்
அப்போ அந்த 9 கிரகங்களுக்கு கால அளவுகள் இருக்கும். ஒரு கிரகம் ஒரு ராசியில் இவ்வளோ நாள் தான் இருக்கும், அதுக்கப்புறம் அடுத்த ராசிக்கு போயிடும் அப்படிங்கிற அளவு இருக்கும்.
ம் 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 ம்
அப்படி பார்க்கும் பொழுது அதிகப்படியாக ஒரு ராசியில் தங்கி நன்மை தீமைகளை ஒரு ராசிக்கு செய்கிறது அப்படிங்கிறது 4 கிரகங்கள்.
ம்
அதில் முதல்ல சனி பகவான் தான் ஹையஸ்ட், 2.5 வருஷம் ராசி இருக்கார்.
ம்.
அப்புறம் ராகு கேது 1.5 வருஷம், அதுக்கப்புறம் குரு பகவான் 1 வருஷம். இவங்க 4 பேரும் தான் வருஷ கணக்கில் இருக்குது. மற்றதெல்லாம் சூரியன் 1 மாதம், சந்திரன் வெறும் 2.5 நாள் மட்டும்தான் இருப்பார், பயிற்சி ஆயிடுவார்.
ம். ம்.
செவ்வாய், புதன், சுக்கிரன் 1.5 மாதம். இதெல்லாம் மாசக்கணக்கில் இருக்கிறதுனால இது அதிகமாக யாரும் மென்ஷன் பண்ணுறதில்ல, கொண்டாடுறதில்ல.
ம். ஓகே.
எல்லாருக்கும் தெரிஞ்சது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சனி பயிற்சி, ராகு கேது பயிற்சி, குரு பயிற்சி, இதுதான் கோவில்களாக இருக்கட்டும், நம்மளை மாதிரி இதாக இருக்கட்டும், எல்லாத்துலேயும் மென்ஷன் பண்ணுவாங்க.
ஆமா, தெரியும். ம்.
இந்த பயிற்சி அப்படிங்கிறது குரு பகவானை பற்றி பேசுகிறதுக்காக சொல்கிறேன். குரு பயிற்சி அப்படிங்கிறது வருஷத்துக்கு ஒரு தடவை நடக்கக்கூடியது.
ம்.
இப்போ பயிற்சியே இப்போ 3 மாதம் ஆச்சு, ஏப்ரல் மாதம் ஆச்சு.
ஆமா. ம்.
இப்போ இதில் நீங்கள் கேட்குறது அப்படிங்கிறது அதிசாரம் அப்படின்னா என்னன்னு கேட்குறீங்க.
ம்.
பயிற்சியாகி குரு பகவான் ரிஷபராசியிலிருந்து மிதுன ராசியில் இருக்கார். இப்போ அதிசாரம் அப்படிங்கும் பொழுது இந்த மிதுன ராசியிலிருந்து ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே வேகமாக ஓவர் ஸ்பீடில் அடுத்த ராசிக்கு போயிடுது.
ம். ஓகே.
இப்போ ஒரு குறிப்பிட்ட டைம் இருக்குமில்ல எல்லாத்துக்குமே ஒரு ஜேர்னி. இப்போ திருப்பதி போகிறோம்னா இப்போ நான் இந்த கீழே இறங்குறதுக்கு 18 கிலோமீட்டர், கீழே வர்றதுக்கு 40 நிமிஷம் அவங்க வந்து மினிமம் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க.
ம். ம். ம்.
ஆனால் நம்ம வேகமாக வந்தோம்னா 15 நிமிஷத்தில் வந்துடலாம்.
ம்.
பட் ஆனால் 40 நிமிஷத்துக்கு முன்னாடி வந்தாலும் ஒரு இடத்துல வந்து பார்க் பண்ணிட்டு அப்புறம் தான் வர முடியும்.
ம்.
ஏன்னா அதுக்கு முன்னாடி வந்தால் 3 மாதத்துக்கு மறுபடியும் போயிட்டு வர முடியாது, பர்மிட் கொடுக்க மாட்டாங்க அந்த ஸ்பீட் கண்ட்ரோலுக்காக.
ஓகே.
அப்போ அந்த அதிசாரம் அப்படிங்கும் பொழுது குரு பகவான் வேகமான கதியில் அடுத்த ராசிக்குள்ளே போய் உட்காந்து நீங்கள் கேட்டீங்க அந்த டேட்ல இருந்து 22/10/2025 அது வரைக்கும் அதிசாரமாக கடகத்துக்கு போகிறார், மிதுனத்திலிருந்து கடகத்துக்கு போகிறார்.
ம். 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 ஓகே. ம். ம். ம்.
அப்படி போகும்பொழுது என்ன ஆகுன்னா கடகத்தில் தான் குரு இருக்கார், பயிற்சி ஆகிட்டார் அப்படிங்கிற மாதிரி தான் எடுத்துக்க முடியும்.
ம். ம்.
அப்போ குரு பயிற்சி ஆன மாதிரி தான்.
ம்.
அதுக்கப்புறம் மீண்டும் என்ன பண்ணுவார்னா ரிட்டர்ன் போகிறதுக்கு ஒரு பேர் இருக்குது, அதே ராசி, அதுக்கு பேர் வக்கரம் அப்படிம்பாங்க.
ஓகே. ம்.
குரு வக்கரம் அப்படின்னா திரும்பி போகிறது, அதிசாரம்னா ஸ்பீடாக அதே இடத்துக்கு வர்றது.
ம். ம்.
இப்படியெல்லாம் இருக்கிற காலகட்டத்தில் பலாபலன்கள் கொஞ்சம் மாறுபடும், வேறுபடும்.
ம்.
இந்த 12 ராசிக்குமே எடுக்கணும்னால் இப்போ கடகத்தில் குரு இருந்தால் என்ன பலன் உண்டோ அதைத்தான் மற்ற நல்ல நல்ல பலன்களை கெடுதலாக இருக்கக்கூடிய கிரகங்கள் அமைப்பு இருக்கக்கூடிய ராசிகள் இப்போ வந்து உண்மையான குரு பயிற்சியில் கெடுதல் அனுபவிச்சுட்டு இருப்பாங்க.
ம். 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 ஆமா.
அதிசாரத்தில் போகும் பொழுது நன்மை அப்படிங்கிறது 2 மாசத்துல இவங்களுக்கு நடக்கும்.
ம். ம். ம்.
அதுதான் அந்த அதிசார பலன்கள் அப்படிங்கிறது சொல்றது.
ம். நிச்சயமாங்க சார். இப்போ இந்த குரு அதிசார பெயர்ச்சி நடக்கும்போது மேஷ ராசிக்காரர்களுக்கு என்ன மாதிரியான பலன்களை கொடுக்கும்?
பொதுவாக மேஷராசி அப்படின்னு எடுத்துட்டோம்னாலே அஸ்வதி, பரணி, கிருத்திகை இந்த 3 நட்சத்திரத்தில் பிறக்கக்கூடியவர்கள் மேஷராசி நேயர்கள்.
ம். ம்.
அப்போ மேஷராசி அப்படின்னு எடுத்துட்டோம்னா இப்போ வந்து குரு பகவான் அவங்களுக்கு 3ஆம் இடம் அப்படிங்கிற இடத்துல இருக்கார், மிதுனத்தில் இருக்கார்.
ம்.
மேஷம், ரிஷபம், மிதுனம். அதிசாரத்தில் 4ஆம் இடத்துக்கு போறார். கடகத்துக்கு போகும்பொழுது 4ஆம் இடம் அப்படிங்கிறது அர்த்தாஷ்டமம் அப்படின்னு பேர்.
ஓகே. ம். ம்.
அர்த்தம் அப்படின்னா பாதி, அஷ்டமம் அப்படின்னா 8, 8ல பாதி 4.
ம். ம்.
அர்த்தாஷ்டமத்தில் குரு வரும்பொழுது என்ன பண்ணுவார்னா இடமாற்றங்களை கொடுப்பார்.
ம்.
மெயினாக சொந்த வீட்டில் இருந்தால் வாடகை வீட்டுக்கு போகணும், ஆனால் வாடகை வீட்டில் இருந்தால் சொந்த வீட்டுக்கு வரணும்.
ம்.
அந்த மாதிரி இடமாற்றங்கள், உத்தியோக மாற்றம், தொழில் மாற்றம், வேலை மாற்றம், அந்த மாதிரி இடத்த கொடுக்குறாரு.
ம்.
சில பேருக்கு பார்த்தீங்கன்னா திடீர் வெளிநாடு போகக்கூடிய அமைப்புகள், யோகங்கள், திடீர் அதிர்ஷ்டங்கள் இதெல்லாம் ஏற்படும்.
ம். ம்.
அது கடகத்தில் சந்திரனுடைய இதில் வர்றதுனால குருச்சந்திர யோகம் அப்படிங்கிறது ஏற்படும்.
ம்.
திடீர்னு பார்த்தோம்னா திருமண பிராப்தி, திடீர் திருமணம், அதாவது ரொம்ப நாளாக பார்த்துட்டு இருப்பாங்க, அமையாது.
ஓகே. ம் ம்
திடீர்னு ஒரு 10 நாளுக்குள்ளே பேசுவாங்க, பண்ணுவாங்க, கல்யாணம் ஆகிருக்கும், சொல்லக்கூட முடியலைங்க, சாரிங்க அப்படிம்பாங்க.
ம்
இந்த மாதிரி நம்ம பார்க்குறோம் நிறையா.
ம்
அந்த மாதிரி திடீர்னு திருமண யோகங்கள், இந்த மாதிரி திடீர்னு வெளியூர் பிரயாணங்கள், உத்தியோகத்தில் திடீர்னு பதவி உயர்வு, அதிசயமான நிகழ்வுகள் அப்படிங்கிறதெல்லாம் மேஷராசிக்கு இந்த அதிசார பலாபலன்களில் கொடுக்க போறார்.
ம் ம்
குரு பார்வையும் 4ல் இருக்கு, சந்திரனுடைய சேரும் பொழுது பார்வைப்படும். அதாவது என்ன தோஷங்கள் இருந்தாலும் சந்திரன் கூடயோ சந்திரன் வீட்லேயோ இருந்தால் இந்த தோஷம் அப்படிங்கிறது நிவர்த்தியாகிறது வாக்கியம்.
ம்
அந்த குரு பகவான் 4ஆம் இடத்துல சந்திரனுடைய வீட்டுக்கு வரும்பொழுது சுபமான 3ல நல்லது பண்ணல, பொதுவாக 4ஆம் இடத்துக்கு நல்லது பண்ண மாட்டார்.
ம்
ஆனால் கடகத்துக்கு வரும்பொழுது சந்திரனுடைய வீட்டுக்கு வரும்பொழுது நல்லது பண்ணக்கூடிய குருவா அவர் மாறுறார்.
ம்
திருமண பிராப்தி ஏற்படும், வம்ச விருத்தி உண்டாகும், கல்வி அறிவு அதிகரிக்கும், உத்தியோக உயர்வு, பதவி உயர்வு, சம்பள உயர்வு, அதே மாதிரி வெளிநாடு போகக்கூடிய அமைப்புகள், ஸ்திரமான அசையாத சொத்துக்கள் எல்லாம் வாங்கக்கூடிய அமைப்பு, இந்த மாதிரி ஒரு நல்ல நன்மையவே மேஷராசிக்கு இந்த 2 மாசத்துல கொடுப்பார்.
ம்
மறுபடியும் வக்கரகதிக்கு அதுக்கு போகிற வரைக்கும் அதிசாரத்தில் வரும்பொழுது இவ்வளோ நாள் பட்ட கஷ்டத்துக்கு நான் சொன்ன திடீர் யோகம். இப்போ அக்னி நட்சத்திரத்தில் நல்ல மழை பெஞ்சா இப்போ இருக்கும், மழையே வராத காலத்தில் நல்ல மழை பெஞ்சா அது ஒரு யோகம் தான். அந்த மாதிரி இப்போ கஷ்டப்படக்கூடிய காலத்தில் மேஷராசிக்கு ஒரு திடீர் யோகம் அப்படிங்கிறது இந்த அதிசாரத்தில் குரு பகவான் கொடுக்குறாருங்க.
ஆமா. ம் மேஷ ராசிக்காரர்கள் வழிபட வேண்டிய தெய்வம் அப்படின்னு ஏதாவது இருக்காங்க சார்?
வழிபட வேண்டிய தெய்வம் அப்படின்னா பொதுவாக கேட்குறீங்களா இந்த குரு பயிற்சி அதிசாரத்துக்கு கேட்க, அதிசார பயிற்சி அப்படின்னு பார்த்தோம்னா மேஷராசிக்காரர்கள் இந்த அதிசாரத்தினால நன்மை நடக்குது.
குரு அதிசார பெயர்ச்சியில.
இந்த நன்மை இன்னும் அதிகமாக நடக்கணும் அப்படின்னு நம்ம எதிர்பார்த்தோம்னா முருகப்பெருமான் வழிபடுறது நல்லது.
ம்
திருச்செந்தூர் முருகன் வழிபடுறது அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. இந்த அதிசார காலங்களில் நான் சொன்ன மாதிரி இந்த 22/10/2025 வரைக்கும் இவங்க சுப்பிரமணியர் வழிபாடு பண்ணுறது நல்லது.
ம்
மேஷராசிக்காரர்கள் அப்படின்னு நம்ம பார்த்தோம் முதல்ல அதிசாரத்தில் அந்த மேஷராசி நேயர்கள் அப்படின்னு எடுத்தோம்னா அவங்களுக்கும் ஒரு 80% நன்மைகள் அப்படிங்கிறது இந்த அதிசாரத்தில் ஏற்படுது. அவங்களும் பார்த்தீங்கன்னா அந்த 80% கூட 20% முருகப்பெருமானை, திருச்செந்தூர் முருகப்பெருமானை வணங்கி வந்தால் மீதி இருக்கிற 20% கம்ப்ளீட் பண்ணி 100% இந்த 2 மாசத்துல அவங்க என்ன நினைக்கிறாங்களோ, அதாவது ஒவ்வொருத்தருக்கு ஒரு எண்ணங்களும் ஒரு ஆம்பிஷன், ஒரு இதை நடத்தணுங்கிற எண்ணம் இருக்கும். அதுக்கு காலமும் நேரமும் ஒத்து வந்தால் தான் அதை செய்ய முடியும். இப்போ அந்த மாதிரி நேரங்கள் இப்போ அதிசாரம் அப்படிங்கும் பொழுது இந்த கிரகம் எதுக்குமே கெட்டது பண்ணாது.
ம்
அதிசாரத்திலுமோ வக்கரத்திலேயே இருக்கும்போது எந்த ஒரு கிரகம் இருந்தாலும் தீமை செய்யாதுங்கிறதா வாக்கியம்.
ஓகே.
எப்படி வேகமாக அந்த இடத்துக்கு வருதோ அதே வேகத்தில் பலன்களையும் அள்ளி கொடுத்துரும்.
ம்
அப்போ அந்த ரெண்டு நாம் பயன்படுத்திக்கிறது நம்ம கையில் இருக்கு.
ம்
கொடுக்குறவங்க கொடுத்தாலும் என் கையில் ஓட்டையாக இருந்தால் நான் அப்படி வாங்க முடியும்.
ஆமா.
இப்போ நாம் கரெக்டாக அதை வச்சுக்கிறோம். அதுக்கு உண்டான வழிபாடுகளை செய்யும் பொழுது நம்ம கரெக்டாக அந்த பலன்களை எடுத்துக்கிறோம்.
ம்
இந்த மேஷராசி நேயர்கள் 80% நன்மைகளை அடைந்தாலும் மீதி இந்த முருகப்பெருமானை வழிபட்டு 20% கண்டிப்பாக அடையலாம். அதனால் மேஷராசிக்காரர்களுக்கு சிறப்பாக தான் இருக்குது.
ஆமாங்க சார். இந்த குரு அதிசார பெயர்ச்சி என்ன மாதிரியான நற்பலன்களை கொடுக்க இருக்கு, எதுலெல்லாம் கவனமா இருக்கணும், எந்த தெய்வத்தை வழிபடணும் போன்ற நிறைய பயனுள்ள தகவல்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க.
கண்டிப்பாக.
நன்றி.
நன்றி, வணக்கம்.